என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 24/10/2025 வெள்ளிக்கிழமை. இன்று நமக்கு அனுச நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த அனுச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் நமக்கு கூடி வந்திருக்கிறது. மகாலட்சுமி வழிபாடுக்கு மிக மிக சிறப்பான நாள். இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை வழிபட்டால் மங்களம் உண்டாகும். வீட்டில் செல்வ செழிப்பாக, அதாவது சந்தோஷம் 100% நீடிக்கும். என்ன வழிபாடு செய்யலாம், எந்த நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடலாம் பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம் இருக்கு. 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளாக. இந்த காலை 10:30 to 12 மணிக்குள்ளாக ராகு காலத்தில் விநாயகரை வழிபட்டு துர்க்கை அம்மனை வழிபடுவதால் சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். காரிய தடைகள், எவ்வளவு பெரிய காரிய தடைகளாக இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை ராகு கால வழிபாடு ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. இந்த ராகு காலத்தில் அம்மனுக்கு தாளம்பு குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்தால் வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் இல்லாமல் சிறப்பான பயணமாக அமையும். வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் தானமாக அன்னதானம் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை விட முழு நெல்லி முடிஞ்ச வரைக்கும் தானம் கொடுங்க. முழு நெல்லி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அனுச நட்சத்திரம் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு. இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக நமக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய ஓரை இருக்கும். இந்த ஓரை இருக்கும் நேரத்தில் உங்களுடைய இல்லத்தில் காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சுக்கிறேன். வெற்றிலை பாக்கு, வெற்றிலை களிப்பாக்கு ரொம்ப விசேஷம். 2 வாழைப்பழம், வாசனையான மலர்கள் கொண்டு அந்த காமாட்சி விளக்குக்கு சாத்திக்கலாம் அந்த புஷ்பத்தை. இல்லை அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மியுடைய திருவுருவ படம் வச்சிருந்தீங்க உங்கள் இல்லத்தில் அப்படின்னா அது அந்த திருவுருவ படத்துக்கு அந்த புஷ்பத்தை சாத்திண்டு மனதார மகாலட்சுமியை வழிபடுங்க. முடிஞ்சால் மகாலட்சுமியுடைய காயத்ரி மந்திரம், ஓ மகாலட்சுமீஷா வித்மகே விஷ்ணு பக்னேஷ தீமகி தன்னோ லட்சுமி தேவி பிரஜோதயாது அப்படின்னு சொல்லலாம். இல்லை தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, கஜலட்சுமி, தைரியலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, அஷ்டலட்சுமி நமகா அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். எந்த அளவுக்கு சொல்லி வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், செல்வ செழிப்பு, கடன் பிரச்சனை தீர்றது இப்படின்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சகல விதமான நன்மைகளும் உண்டு.